1000 ஆண்டுகளாக தமிழர் கலாச்சாரத்துக்கும் கட்டிடக்கலைக்கும் ஆன்மீகத்துக்கும் தஞ்சை பெரிய கோவில் ஒரு பெரும் அடையாளம். ஆனா இந்த கோவிலுக்குள்ள நுழைஞ்சா சிலருக்கு பெரும் பயம். காரணம், இந்த கோவிலுக்கு ஒரு சாபம் இருக்குன்னு சொல்றாங்க. இது உண்மையா இல்ல வெறும் கதையா? இதை உடைக்கணும்னா அது யாரால முடியும்? வாங்க பார்க்கலாம். வீடியோ கடைசி வரையும் பாருங்க. கோவில் கட்டுற காலத்துல கருவூர் சித்தர் ராஜராஜ சோழருக்கு நேரடி ஆன்மீக ஆசான் மாதிரி இருந்தவர். அவர் சொன்ன விஷயம் ஒண்ணுதான், பெரிய கோவில்ல பூஜை தமிழ்லயே நடக்கணும். ஆனா சோழ அரசோட மந்திரிகள் தமிழ்ல வேணாம், ஆகம விதிப்படிதான் படிக்கணும்னு முடிவெடுத்தாங்க. இதுல உடனே கோவமா போன கருவூர் சித்தர் ஆட்சியோட இங்க வந்தா ஆட்சியே பறி போயிடும், இல்லன்னா உயிரே பறி போயிடும்னு சாபம் கொடுத்துட்டாரு. அது மட்டும் இல்லாம இந்த கோவில் அழிக்க வந்தாங்கன்னா அவங்களே அழிஞ்சிடுவாங்கன்னு சொல்லிட்டாரு. இப்படி ஒரு சாபம் இருக்குன்னு சொல்றது ஒரு பக்கம் இருக்க, அடுத்தடுத்து நடந்த சம்பவங்களால இதை நம்புறவங்களோட எண்ணிக்கை கூடிட்டே போச்சு. அது என்னன்னா, 1980ஆம் ஆண்டு இந்தியாவின் பிரதமர் IndiraGandhi பெரிய கோவிலுக்கு வந்தாங்க. அதே வருஷம் அவர் படுகொலை செய்யப்பட்டாங்க. அப்புறமா 1987ஆம் ஆண்டு முன்னாள் தமிழக முதல்வர் MGR கோவிலுக்கு வந்தார். சில மாதத்திலே உடல்நலக்குறைவு அடைஞ்சி அவரும் காலமானார். 2010ல முன்னாள் தமிழக முதல்வர் கருணாநிதி பெரிய கோவிலோட 1000வது ஆண்டு விழாக்கு வந்தாரு. ஆனா அப்போ முக்கிய வாயில் வழியாக வரல, அதுக்கு பதிலா பக்கத்துல இருக்கிற குபேரவாசல் வழியா வந்தாரு. அந்த நேரத்துல மக்கள் சாபத்துக்கு பயந்ததால தானே பக்கத்து வாசல் வழியா வந்தாருன்னு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இதெல்லாம் கேட்டு அரசியல்வாதிகள் பெரிய கோவிலுக்கு வர தயங்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப அரசியலுக்குள்ள தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி Vijay வந்திருக்காரு. தமிழ்நாட்டுல மக்கள் MGR போல ஒரு புரட்சி தலைவரை எதிர்பார்க்கறாங்க. தளபதி Vijay உம் அதை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாரு. அது மட்டும் இல்லாம நான் MGR மாதிரி மக்களோட அரசியல் பண்ணுவேன்னு தலைவர் Vijay சொன்னதால அவங்க லீடர்ஷிப்பை எதிர்பார்க்கறவங்க அதிகமாயிட்டாங்க. அப்போ தளபதி Vijay கோவிலுக்கு வருவாரா மாட்டாரா? எதிர்காலத்துல தளபதி Vijay இந்த கோவிலின் மர்ம சாபத்தை கடப்பாரா? MGR பாதையில் நடந்து தமிழ் மக்களின் இதயத்தை வெல்ல போவாரா? அவரும் ராஜராஜன் திருவாயில் வழியா கோவிலுக்கு வருவாரா? அந்த சாபத்துக்கு முடிவு கட்டுவாரா? இல்லனா அவர் இதை கண்டுக்காம கடந்து போயிடுவாரா? உங்க எண்ணம் என்ன? இந்த சாபம் உண்மையா இல்ல கதையா? இது ஏதோ ஒரு நாள் முறியடிக்கணும். அது யாரா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த வரலாறு மாறுமா இல்ல மாறாம இருக்குமா? பார்ப்போம். உங்கள எத்தனை பேர் தஞ்சை பெரிய கோவிலுக்கு போயிருக்கீங்க? கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.